வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 புத்தாண்டு வருட லக்ன பலன்கள். இந்த 2024ஆம் வருடம் 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். இனி லக்ன ரீதியாக 2024ஆம் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி பொதுவான வகையில் இந்த 2024ஆம் வருடம் அப்படிங்கிறது ஒரு கன்சாலிடேட் வருடமாகத்தான் இருக்கும். அதாவது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கலந்த விளைவுகளை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். எல்லா விஷயங்களுமே எந்த அளவுக்கு வளர்ச்சியை நோக்கி போகுதோ அதே அளவுக்கு வீழ்ச்சியையும் இந்த வருடம் பார்க்கும். எதெல்லாம் ஆரம்பத்திலே வீழ்ச்சியை கொடுத்து வருதோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா பின்னாடி வளர்ச்சியை கொடுத்து வரும். ஸோ இப்படி ஜிக்ஸாக் மாதிரி தான் எல்லா விஷயங்களுமே மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் நிறைய மாறுதலுக்கு உட்படும். குறிப்பாக இந்த rich get richer, poor get poor அப்படிங்கிற கான்செப்டை இந்த வருடம் பார்க்க முடியும். ஸோ பொதுவாகவே பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஒரு நல்ல ஏற்றத்தையும் உண்டாக்கும். அதே நேரம் அது பல பேருக்கு சங்கடத்தையும் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இது வந்து நிறையா வீடியோக்குள்ளே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான். காசு பண சமாச்சாரங்களை சரியான முறையில் கையாளுங்க. உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா பொதுவான நிலைகள் அப்படித்தான் இருக்குது. நம்மளே எவ்வளவுதான் கட்டுப்பாடோடு இருந்தாலும் தவிர்க்க முடியாத செலவுகள், விரயங்கள், விலைவாசி உயர்வுகள் போன்ற விஷயங்களால் சங்கடங்களை பார்க்க வேண்டியதாக தான் இருக்கும். பட் இருந்தபோதிலும் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் ஆசையின் காரணமாக, அவசரத்தின் காரணமாக தேவையில்லாத முதலீடுகள் போன்ற விஷயங்களில் கவனம் எடுத்துக்கங்க. ஸோ இந்த பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் தீர ஆலோசித்து செயல்பட்டு வருவது நல்லது. கண்ணுக்கு முன்னாடி காமிக்கிறது ஒரு மாயை மாதிரி இருக்கும். அதே போல் உடல் நலம் சார்ந்த விஷயங்களையும் கவனம் எடுத்துக்கங்க. இது இதற்கு முன்னாடி ராகுக்கு இது பயிற்சியிலே கிளியராக சொல்லியிருக்கோம். புதுசாக ஏதாவது வியாதிகள் போன்ற விஷயங்கள்லாம் வர செய்யும். பட் இருந்தாலும் கொரோனா மாதிரியான பெரிய அளவுக்கு அது வளராது. பட் இருந்தாலும் உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டு வருவது நல்லது. கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸ் தேவைப்படும். அதே போல் தேவையில்லாத கான்ட்ரவர்சியான சமாச்சாரங்கள், சம்மந்தமே இல்லாத ஒரு நபர் யாரோ ஒன்று ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் அதை வச்சு இருக்கிறவங்களாம் ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு இருப்பாங்க. அது ரொம்பவுமே காரசாரமாக போய்கிட்டு இருக்கும். பட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எதுக்காக இப்படி நடந்தது, இதனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு யோசிக்க வைக்கும்.
சிம்பிளாக சொல்லணும்னாலே இந்த வருடம் பார்த்திங்கன்னா எல்லா விஷயங்களுமே ரொம்ப சீரியஸாக கொண்டுட்டு போவாங்க. செயல்பாடுகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே சுறுசுறுப்பாக ஆர்வத்தோடு இருக்கும். அது நல்லதோ கெட்டதோ அது வேறு, பட் ரொம்பவுமே அதை சீரியஸாக எடுத்து எல்லாத்தையுமே செய்வாங்க. பட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இது எதுக்காக நம்ம இவ்வளோ அவசரப்பட்டு பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு தெரியலையே அப்படின்னு நம்மளையே யோசிக்க வைக்கும். ஆனால் அதே நேரம் நிறைய பேருக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் உண்டாகும். குறிப்பாக சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா இந்த 2024 பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு ஒரு எதிர்பார்க்காத ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்தோம். அதாவது அவங்களே அதை யோசிச்சு கூட இருக்க மாட்டாங்க, பட் அது அவங்களுக்கு அது நடந்துடும். அதைத்தான் திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது சில பேருக்கு உண்டாகும். ஸோ இந்த மாதிரி பொதுவான வகையில் இந்த 2024 வருடம் விஷயங்கள் அனைத்தும் ஒரு கலவையான நிலைகளை வந்து போய்கிட்டு இருக்கும். ஸோ இனி இது ஒவ்வொரு லக்ன ரீதியாக என்னென்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மகர லக்னம். மகர லக்னத்திற்கு இந்த 2024 வருடம் ஒரு மந்தமான வருடமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே மகர லக்னக்காரங்க அனைவருமே தனிப்பட்ட முறையில் ரொம்பவுமே ஸ்ட்ரகிள் ஆகிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு மெயின் ரீசன் பார்த்திங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களுமே அவங்களுக்கு எல்லாமே டம்ப் ஆகி தான் இருக்கும். கிணத்துல போட்ட கல் மாதிரி எதுவுமே நகராமல் அப்படியே இறுக்கி பிடிச்ச மாதிரி தான் எல்லா விஷயங்கள் காரியங்களும் போய்கிட்டு இருக்கும். கிட்டத்தட்ட மகர லக்னக்காரங்களே தனிப்பட்ட முறையில் இந்த ஒரு மனநிலையில தான் இருப்பாங்க. எல்லாமே ஓகே தான், பட் ஏன் என்னால் அடுத்த ஸ்டெப்பு நகரவே முடியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் ஒரு கான்ட்ரவர்சியான வாழ்க்கை நிலை, இவங்க சொல்கிறத மற்றவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஆகாதவங்க நின்னாலும் குத்தம் உட்கார்ந்தாலும் குத்தம் அப்படிங்கிற மாதிரி இவங்க என்ன செஞ்சாலுமே அது ஒரு குற்றம் குறையாகவே பார்க்கக்கூடியவங்க தான் இவங்களை சுற்றி பெரும்பாலும் இருப்பாங்க. ஸோ இதனால் மகர லக்னக்காரங்க கடந்த சில வருடங்களாகவே ஒரு விதமான மன அழுத்தத்தோடும் குழப்பத்தோடும் தான் இருந்து வருவாங்க. ஸோ பெருசாக அவங்களுடைய லைஃப்பில் எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது, டெவலப்மெண்ட்டும் இருக்காது. அந்த வகையில் இந்த 2024 வருடமும் இது ஒரு தொடர்கதையாகத்தான் இருக்கும். ஆனால் இவ்வளோ நாள் எல்லாமே டம்ப் ஆகி இருந்தது, இப்போது சில மாற்றங்களோடு அந்த விஷயங்கள் இருக்கும். ஏன்னா இப்போது சமீப காலமாக மகர லக்னக்காரங்க ஒரு அமைதியான சூழ்நிலையை நோக்கி நகர ஆரம்பிச்சிருப்பாங்க. அதாவது முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்காது, பட் இருந்தாலும் இப்போதைக்கு கொஞ்சம் அமைதியாக இருப்போம் அப்படின்னு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி அமைதியாக இருந்துட்டு வருவாங்க. அதே போல் நிறைய பேருக்கு சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களை சில ஆதாயங்கள் ஏற்பட்டிருக்கும். வீடு, நிலம், பூமி, வாகனங்கள் வகையில் ஏதாவது ஒரு விஷயத்தின் மூலமாக இவங்களுக்கு ஒரு ஆதாயங்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். புதிதாக வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க, இல்லை வீடுகளை புதுப்பிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. சொத்து சுகங்கள் வகையில் காலகாலமாக இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருப்பாங்க.
பாக பிரிவினைகள் போன்ற விஷயங்கள் ஏற்பட்டு இவங்களுக்கு ஒரு ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் சூழ்நிலைகள் அமைந்திருக்கும். இப்படி சொத்துக்கள் வகையிலும் வாகன ரீதியான விஷயங்களையும் இந்த மகர லக்னக்காரங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாக வேலை செஞ்சது. இப்போ இந்த 2024 மகர லக்னக்காரங்களுக்கு அது ஒரு தொடர்ச்சியாகவே இருக்கும். பட் என்ன கொஞ்சம் செலவுகளையும் அலைச்சல்களையும் ஏற்படும். பட் இருந்தாலுமே அது உங்களுக்கு ஆதாயம் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமையும். அதே போல் தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்களில் மகர லக்னக்காரங்க இதுவரைக்கும் ஒரு குழப்பமான நிலைகளையும் முன்னேற்றம் இல்லாத ஒரு நிலைகளையும் இருந்து வந்திருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் கடந்த சில வருடங்களாகவே மகர லக்னக்காரங்க கை தேர்ந்தவர்களாக மாறிட்டு வருவாங்க. பல நுணுக்கங்களையும் தெரிந்து அறிந்து கொண்டிருக்கக்கூடியவங்களாக மாறிக்கிட்டு வருவாங்க. பட் இருந்தாலுமே அவங்களுக்கு போதிய அளவு அது சப்போர்ட்ஃபுல்லாக வேலை செய்யலை அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது அனுபவம் ஏற்பட்டிருக்கு, பட் ஆதாயம் இல்லை அப்படிங்கிறது ஒரு குறையாக இருந்திருக்கும். பட் இந்த 2024 உங்களுடைய தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இனி அதற்குண்டான பலன்களை பார்க்க முடியும். இதற்கு முன்னாடி நீங்கள் போட்ட எஃபர்ட்டுக்கெல்லாம் இப்போது பலன்கள் அப்படிங்கிறது ஏற்பட செய்யும். ஸோ தொழில் வேலை உத்தியோக ரீதியாக பல நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். கண்டிப்பாக பொருள் வரவுகள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் கை கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக அமையுது. அடுத்ததாக பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் சேமிப்புகள் அப்படிங்கிறது மகர லக்னக்காரங்களுக்கு கொஞ்சம் சிரமம்தான். ஆனால் அதே நேரம் பொருள் வரவுகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். வரவுகள் எந்த அளவுக்கு இருக்கோ செலவுகளும் நிச்சயமாக இருந்து கொண்டே இருக்கும். ஆகையினால சேமிப்புகள் அப்படிங்கிறது மகர லக்னத்துக்கு ஒரு கேள்விக்குறி. ஆகையினால முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள், வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அடுத்தது குடும்ப வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது இது ஒரு கலவையான நிலைகளில் வேலை செய்யும். அதாவது மகர லக்னக்காரங்களுக்கு ஒரு பக்கம் குடும்ப அமைப்புகளை உருவாக்கி கொடுக்கவும் செய்யும். அதே நேரம் அதில் சில சங்கடங்களையும் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். குறிப்பாக திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் மகர லக்னக்காரங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யுது. ஸோ தனக்குன்னு ஒரு குடும்பத்தை அமைத்து கொள்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பட் அதுவே ஏற்கனவே குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிலையை பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சியான விஷயங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். குறிப்பாக குடும்ப உறவுகள் வகையில் நிறைய கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். குடும்ப சச்சரவுகள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் உண்டாகிட்டே தான் இருக்கும். ஸோ பேச்சுவார்த்தைகளில் நிதானம் எடுத்துக்கங்க. அதாவது முன்னாடி சொன்ன மாதிரி தான், ஆகாதவங்க நின்னாலும் குத்தம், உட்கார்ந்தாலும் குத்தம் அப்படிங்கிற மாதிரி நல்லது சொல்கிறீங்களா கெட்டது சொல்கிறீங்களா அப்படின்னு கூட யோசிக்க மாட்டாங்க. அதை ஒரு வேண்டா வெறுப்பான விஷயமாகவே பார்ப்பாங்க. உண்மையாக இருக்கேன் அப்படின்னு போய் தேவையில்லாமல் மாட்டிக்காதீங்க. ஸோ குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தங்களும் மாறிக்கொள்வது நல்லது. அதே போல் எல்லாரையுமே அனுசரித்து போக வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படும். குறிப்பாக இந்த 2024 நிறைய பேருக்கு குடும்பத்தை விட்டு தனிச்சிருக்கும்படியான சூழ்நிலைகள் ஏற்படும். சுய ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் அது ஒரு ரீசனபிளான காரியங்களுக்காக இருக்கும். அதாவது வேலை வாய்ப்புக்காக, தொழில் விஷயங்களுக்காக, அல்லது படிப்பு விஷயங்களுக்காக, அல்லது திருமணம் முடிந்து வேறு இடங்களில் கொஞ்சம் தனிச்சிருக்க முடியும், இப்படி ஏதோ ஒரு நல்ல ஒரு ரீசனான விஷயங்களுக்காக இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். பட் அதுவே சுய ஜாதகம் சரியில்லை அப்படின்னா குடும்பத்துக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மன சங்கடங்களோடு ஒன்று அங்கேயே இருந்து ப்ரெஷரோடு இருப்பாங்க, இல்லை அப்படின்னா அதை விட்டு வெளியில் வந்து தனிச்சு இருப்பாங்க. ஸோ குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது முள்வேலி மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த விஷயங்களில் கொஞ்சம் கண்ணு கருத்துமாக இருப்பதே நல்லது. குறிப்பாக கணவன் மனைவி உறவுகளில் விரிசல் இல்லாமல் பார்த்துக்கங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்குது. குழந்தைகள் வகையில் சாதகமான அமைப்புகளும் சுமூகமான மாற்றங்களும் எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்கள் திருப்திகரமாக இருக்கும். பெற்றோர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் ஒரு அளவான அமைப்போடு வேலை செய்யுது. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அளவான அமைப்போடைய வேலை செய்யும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்குது. மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய வருடமாகவும் அமையும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கங்க. ஸோ ஓவராலாக அந்த 2024ஆம் வருடம் மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கை மற்றும் பேச்சுவார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்கணும். மற்ற விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.